வணக்கம், நான் முருகன். விசில் அடித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அதை பத்தி சுருக்கமாக பார்க்கலாம். வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுடைய வளர்ச்சிக்கு உதவுங்க. கூடவே பெல் பட்டன் ஆன் பண்ணிங்க. அப்பதான் சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சரி, இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். தமிழக வெற்றி கழகத்திற்கு விசில் சின்னத்தை தேர்தல் தேர்தல் கமிஷன் கொடுத்துருக்கிறாங்க. அதன் மூலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தமிழகத்தில் விசில் அடித்து தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கொள்ள வேண்டும். modi அவர்கள், அதாவது இந்தியாவுடைய பிரதமர் modi அவர்கள் இன்னைக்கு தான் தமிழ்நாட்டுக்கு வராரு. அதற்கு ஒரு நாள் முன்பாக தமிழக வெற்றி கழகத்திற்கு விசில் சின்னம் வழங்கப்பட்டிருக்கிறது. ஒரு பத்து சின்னத்தை தேர்ந்தெடுத்து அதுல ஏதோ ஒரு சின்னத்தை தங்க கட்சிக்கு ஒதுக்குங்கன்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகம் தேர்தல் கமிஷன்ல கேட்டிருந்தாங்க. அவர்கள் கேட்டதிலேயே மிக பிரதானமான சின்னம் விசில் சின்னம். அவங்க கேட்ட சின்னத்தையே தமிழக வெற்றி கழகத்திற்கு தேர்தல் கமிஷன் கொடுத்திருக்காங்க. இதுல இருந்து ஒன்று நன்றாக புரிகிறது, தமிழக வெற்றி கழகத்தை விஜயை பாரதிய ஜனதா கட்சி அங்கீகரி அங்கீகரித்திருக்கிறது அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த சின்னம் வழங்கப்பட்டதன் காரணமாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக இருக்கிற vijay, அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் எல்லாமே மிக சந்தோஷத்தில் இருக்காங்க. அதற்கடுத்ததாக அந்த கட்சியை தொடங்கிய நடிகர் vijay அவர்கள் தேர்தல் கமிஷனுக்கு நன்றி தெரிவிச்சிருக்கிறாரு. உண்மையிலே தேர்தல் கமிஷனருக்கு அவர் நன்றி தெரிவித்திருந்தாலும் மனசுக்குள்ள இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர் ameth shah அவர்களுக்கு தான் நன்றி தெரிவிச்சிருக்காரு. ஏன்னு கேட்டீங்கன்னா, தேர்தல் கமிஷன் ameth shah அவர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. என்ன செய்ய சொல்றது, யாருக்கு எந்த சின்னத்தை ஒதுக்குறது, எப்ப தேர்தல் நடத்தணும், எதுவாக இருந்தாலும் ameth shah என்ன சொல்றாரோ அதுதான் நடக்கும். அந்த அடிப்படையில vijay அவர்கள் தேர்தல் கமிஷனுக்கு சொன்ன நன்றியை அமித்ஷாவுக்கு சொன்ன நன்றி என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனாலதான் நிறைய பேர் சொல்றாங்க தமிழக வெற்றி கழகம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பி டீம் அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க. அது உண்மை இல்லைனாலும் ஆமா அது உண்மை என்று பாரதிய ஜனதா கட்சி, அதான் ameth shah அவர்கள் தமிழக வெற்றி கழகத்திற்கு விசில் சின்னம் கொடுத்ததின் மூலமாக இப்படி ஒரு சந்தேகத்தை மக்களிடையே ஏற்படுத்தி தன்னுடைய சாணக்கியத்தனத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார் ameth shah என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக seeman. naam thamilar கட்சிக்கு ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு சின்னம் வழங்குவாங்க தேர்தல் கமிஷன். அவங்க என்ன சின்னம் கேட்கறாங்களோ அவங்க கேட்கிற சின்னத்தை தவிர எல்லா சின்னத்தையும் கொடுப்பாங்க. அதற்கு காரணம் தமிழக மக்களிடையே தமிழக மக்களிடையே naam thamilar கட்சிக்கு, அதாவது seeman அவர்களுக்கு பெரிய அளவுல செல்வாக்கு கிடையாது. அந்த கட்சிக்கு இருக்கிற ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் ஓட்டு அந்த வெற்றிக்கு பாதிக்கும். இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சி seeman அவர்களை மிகப்பெரிய பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை. அதனாலதான் ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு சின்னம் மாறி மாறி naam thamilar கட்சிக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக vijay அவர்களை மிக சரியாக கணித்த ameth shah. ஏன்னு கேட்டீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்திற்கு விசில் சின்னம் வழங்கப்பட்டதன் மூலமாக ஒரு மிகப்பெரிய தொலைநோக்கு பார்வையை பாரதிய ஜனதா கட்சி எடுத்திருக்குன்னு எடுத்துக்கொள்ள எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா தமிழக வெற்றி கழகத்திற்கு ஏராளமான இளைஞர்கள் படை இருக்கிறது. அந்த இளைஞர்களுடைய எதிர்ப்பை சந்திச்சு சந்திச்சா கண்டிப்பாக தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி எதிர் எதிர்காலத்தில் வளர முடியாது. அப்படிப்பட்ட இளைஞர்களை எதிர்கொள்வதற்காக தமிழக வெற்றி கழகத்திற்கு விசில் சின்னம் வழங்கப்பட்டிருக்கிறது. இது அமித்ஷாவுடைய சாணக்கியத்தனம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக சிபிஐல vijay அவர்கள் ஒரு இரண்டு நாட்களாக ஆஜராகி தன்னுடைய வாக்குமூலத்தை எல்லாமே அளிச்சு கொடுத்துட்டு இருந்தாரு. இந்தியாவில் உள்ள ஊடகங்கள் எல்லாமே, குறிப்பா தமிழ்நாட்டை சேர்ந்த ஊடகங்கள் எல்லாமே vijay மீது அடுக்கடுக்கான கேள்விகள் கேட்கப்படுகிறது. கிடுக்கு கேள்வி இப்படி கேள்வி எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. இந்த விசாரணையுடைய முடிவுல vijay அவர்கள் கைது செய்யப்படுவார், எஃப்ஐஆர்ல அவருடைய பெயர் சேர்க்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்படிப்பட்ட நேரத்துல தான் தமிழக வெற்றி கழகம் என்ன சின்னத்தை கேட்டாங்களோ அந்த சின்னத்தை அந்த கட்சிக்கு கொடுத்தது மூலமாக vijay அவர்களால் சிபிஐக்கு எந்த விதமான தொந்தரவும் தரப்போவதில்லை அப்படின்னு இதன் மூலமாக மறைமுகமாக ameth shah அவர்கள் உலகத்துக்கு தெரிவித்திருக்கின்றார் அப்படின்னு எடுத்துக்கொள்ள வேண்டும். சிபிஐயால் எஃப்ஐஆர்லே விஜயோட பெயர் சேர்க்கப்பட போவதே என்பதும் உண்மை. இந்த விசி vijay தமிழக வெற்றி கழகத்திற்கு விசில் சின்னம் கொடுத்திருக்காங்க. அது மட்டுமே தமிழக வெற்றிக்கு வெற்றி கழகத்துக்கு வெற்றியை தேடி தந்து விடாது. vijay அவர்கள் வீதிக்கு வந்து இறங்கி தினந்தோறும் பிரச்சாரம் பண்ணணும். அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் எல்லாமே ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க தேர்தலை சந்திக்க. vijay சந்திக்க எவ்வளவு ஆர்வமா இருக்காங்களோ அதே போலவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்திக்க ஆர்வமா இருக்காங்க. ஆனா அந்த கட்சியினுடைய தலைவர் vijay அவர்கள் தான் ஆர்வமாக இல்லை என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில anbumani ramadas தலைமையிலான பாட்டாளி மக்கள் கட்சி, அமமுக தின கட்சியை சேர்ந்த தினகரன், அடுத்ததாக ஜான் பாண்டியன் மற்றும் தமிழரசு போன்ற சிறு சிறு கட்சிகள், பெரிய கட்சிகள், சிறு கட்சிகள் எல்லாமே ஏராளமான கட்சிகள் இன்னைக்கு modi யோட சேர்ந்து மேடையில் ஏற போறாங்க. அதனால அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி மிக வலுவாக தேர்தலை சந்திக்க போகிறது. அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி பலமிழந்து காணப்படுகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி பலமாக இருந்தாலும் அந்த கூட்டணி கட்சிகளுடைய வாக்குகள் அந்த கட்சிக்கு கிடைக்குமா அப்படிங்கிறது மிகப்பெரிய சந்தேகம். உதாரணத்திற்கு கம்யூனிஸ்ட் கட்சிகள், தொழிலாளர்கள்லாம் மிகப்பெரிய அளவுல தமிழ்நாட்டில் பாதிக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட பொழுது தொழிலாளர் கட்சியா இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சி தன்னுடைய தொழிலாளர்களுக்காக திமுக அரசு செய்த கொடுமைக்கு எதிராக அந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் தொழிலாளர்களுக்கு ஆதரவாக போராடாதது போராடாதது. அதே போலவே விடுதலை சிறுத்தை கட்சிகள் அந்த தன்னுடைய ஜாதி சேர்ந்த மக்கள் எல்லாமே ஆளும் கட்சியால் அடக்குமுறைப்படுத்தப்பட்ட பொழுது அதற்கு எதிராக அதனுடைய தலைவர் போரா போராடவில்லை. அதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது அந்த கட்சியினுடைய வாக்குகள், தொழிலாளர்களுடைய வாக்குகளும் அந்த ஜாதி ஓட்டும் கிடைக்குமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. அதை போலவே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாரம்பரிய ஓட்டு போடுறவங்க கூட இந்த அவல ஆட்சினால பாரம்பரிய ஓட்டு கூட திமுகவுக்கு கிடைக்காது அப்படிங்கிற நிலையில இருக்காங்க. அடுத்ததாக உலகம் முழுக்க ஆன்டி இன்கம்பன்சி, அதாவது ஆளுங்கட்சிக்கு எதிரான மனநிலை. தங்கத்தையே வாரி வாரி கொடுத்தாலும் ஆளுங்கட்சிக்கு எதிரான நிலையில தான் மக்கள் இருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மக்கள் விரோத ஆட்சியாக இருக்கிறது. வாரிசு அரசியல், ஊழல், பெண்களுக்கு எதிரான குற்றம், விலைவாசி, இப்படி நூற்றுக்கணக்கான அடுக்கடுக்கான குற்றங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படி இருக்கும் பொழுது ஆளுங்கட்சிக்கு மக்கள் ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினாக இருக்கிறது. அதற்கு அடுத்ததாக போட்டி. தமிழக வெற்றி கழகத்தினுடைய vijay அவர்கள் சொன்னது போலவே திமுகவுக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் போட்டி. அந்த போட்டி முதலிடத்துக்கான போட்டி கிடையாது, இரண்டாவது இடத்துக்கான போட்டி. அந்த போட்டியில இரண்டாவது இடத்துல தமிழக வெற்றி கழகம் வரப்போகிறதா இல்லை திமுக வரப்போகிறதா அப்படிங்கிறது பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். மொத்தத்துல vijay கட்சிக்கு விசில் சின்னம் கொடுத்து தேர்தலை விசில் எடுத்து தேர்தல் கமிஷன் தொடங்கி வைத்திருக்கிறது என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.